வணக்கம். தேம்பாவணி நகரப்படலம் பாடல் எண் அறுபத்தி ஏழு. மின்னார் இனிது இசை பாடலில் விளை என்பது பெரிதோ? பொன்னார் குழல் புகழ் இன்பு அது பெரிதோ? கலை புரிநூல் சொன்னார் அவர் உரை என்பது பெரிதோ? பொழி துளிகள் அன்னார் நிறை கொடையால் பொருள் அருள் என்பது பெரிதோ?
அன்பு நண்பர்களே வணக்கம். தேம்பாவணியில் இரண்டாவது படலமான நகரப்படலத்தில் அறுபத்தி ஏழாவது பாடலை நாம் பார்க்க இருக்கிறோம். இன்பம், அதுவும் சரிநிகரான இன்பம் இந்த நகரத்தில் எவ்வாறு இருந்தது என்பதை இந்த பாடல் சுட்டுகிறது. மின்னார் இனிது இசை பாடலில் விலை என்பது பெரிதோ, பொன்னார் குழல் புகழ் என்பது பெரிதோ, கலை புரி நூல் சொன்னார் அவர் உரை என்பது பெரிதோ, பொழி துளிகள் அன்னார் நிறை கொடையால் பொருள் அருள் இன்பு அது பெரிதோ. அதாவது மின்னலை ஒத்த அழகுடைய இளமங்கையர் பாடிய இசை இன்பத்தை பெரிது என்பதா, அல்லது பொன்னால் செய்யப்பட்ட குழலின் இசை இன்பத்தை பெரிதென்பதா? பெண்கள் பாடிய பாடலினுடைய இசையா, குழலிலிருந்து வந்த இசையா, எது பெரிது? நூல்கள் முறையாக கற்று அதனை எடுத்து இயம்புபவரது மொழி இன்பத்தை பெரிதென்பதா, அல்லது வான்மழையை போன்று கொடை இன்பத்தை தரக்கூடிய மனிதர்களினுடைய மனது பெரிது என்பதா? இவ்வாறு ஒன்று மற்றொன்றை விஞ்சும் அளவுக்கு அனைத்துமே நிறை இன்பம் தர வல்லமை வல்லவையாய் இருந்தன என்கிறது இந்த பாடல். அதாவது கொடையும் அதே நேரத்தில் கற்றோர் தரக்கூடிய அறிவுரையும் சமம். ஏனென்றால் கொடை இப்பொழுது நமக்கு நமது தேவையை நிறைவேற்றும். ஆனால் கற்றவர்கள் தருகின்ற அறிவுரை என்பது எப்பொழுதும் தேவை. ரெண்டுமே மிகவும் உயர்ந்தது. ஒருவர் காசு கேட்டு வருகிறார் என்றால் காசை கொடுப்பதா அல்லது காசை சம்பாதிப்பதற்குரிய அறிவை கொடுப்பதா? இது இந்த இடத்தில் சிந்திக்கத்தக்க ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு கருத்து. நன்றி.